அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னே ஒரு பாடம் பார்த்தோம். என்ன பாடம்னு காமிக்கிறேன். இந்த பாடம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதில் என்ன சொல்லியிருந்தாங்க? இடையில வந்து இந்த மாதிரி வர எழுத்துக்கள் வந்து உச்சரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருந்தேன்னா உங்களுக்கு நம்ம லெசனை, நம்ம பாடத்தை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க வந்து போயிட்டு முன்னாடி போட்ட வீடியோஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்கப்பா. சரியா? இப்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? இந்த மாதிரி ஹரக்கத் வந்து அடுத்த அடுத்த எழுத்துக்களுக்கு எதுவுமே இல்லாமல் அதுக்கு அடுத்த உள்ள எழுத்துக்கு வந்து சுக்குன் வந்துருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? இடையில வந்திருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அந்த மொதல் எழுத்தை போயிட்டு சுக்குன்னு வச்ச எழுத்துல போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படித்தோம் இல்லையா? இடையில உள்ள எழுத்துக்களை நம்ம சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படித்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் அது வந்து சுக்குன் பாடமா, இது வந்து சத்து பாடம். சத்து பாடத்தில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் லெட்டரில் வாவு இருக்குது, செகண்ட் லெட்டர் அலிஃப் இருக்குது, தேர்ட் லெட்டர் லாம் இருக்குது. வாவுக்கு வந்து ஹரக்கத்து என்ன வச்சுருக்காங்க? ஜபர் வச்சுருக்காங்க. லாமுக்கு என்ன வச்சுருக்காங்க? ஒரு சத்து இருக்குது, ஒரு ஃபத்த ஜபர் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா அலிஃபுக்கு நமக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஊடாக்கில் இருக்க அந்த அலிஃப் இருக்கா, இந்த அலிஃபை அப்படியே எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த வாவை உச்சரிக்கணும், இந்த லாமை உச்சரிக்கணும். வாவை கொண்டு போய் லாமில் சேர்த்துட்டு வ இல் ல வல்ல அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? இடையில இருக்கக்கூடிய இந்த அலிஃபை எடுத்துடணும், அதை நம்ம உச்சரிக்க கூடாது. ஓகேங்களா? புரியுதா நான் சொன்னது? இன்னொரு சொல்லி தரட்டுமா? நம்ம வந்து எப்படி முதல்ல சுக்குன் பாடத்தில் இடையில இருக்கக்கூடிய நம்ம எழுத்துக்களை நம்ம விட்டுட்டு வாசித்தோமோ அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும்? இந்த பாடத்துலையும் இடையில வந்து எந்த ஹரக்கத்துமே இல்லாத எழுத்துக்களை விட்டுறணும். விட்டுட்டு ஹரக்கத்து உள்ள எழுத்துக்களை மட்டும் நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். ஓகேங்களா? இப்போது வ இல் ல வல்ல அப்படின்னு நம்ம சொல்லணுமே தவிர வால அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களாம்மா? வ இல் ல வல்ல அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். இப்போ அடுத்தது பாருங்க, நூன் இருக்குது, அலிஃப் இருக்குது, லாம் இருக்குது, சீன் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இடையில இருக்க இந்த அலிஃபை விட்டுறணும், இந்த லாமை விட்டுறணும். ஏன்னா நூனுக்கு வந்து என்ன ஹரக்கத்து இருக்குது? ஜபர் இருக்குது. சீனுக்கு வந்து சத்து இருக்குது, ப்ளஸ் ஒரு பேஸ் இருக்குது. ஆனால் அந்த அலிஃபுக்கும் லாமுக்கும் என்ன இல்லை? எந்த ஹரக்கத்துமே இல்லை. அப்போ அந்த ரெண்டு எழுத்துக்களை நம்ம என்ன செய்யணும்? விட்டுறணும். விட்டுட்டு இந்த நூனை என்ன செய்யணும்? சீனில் போய் சேர்க்கணும். ந இஸ் சு நசு அப்படின்னு நம்ம சொல்லணும்.
சரிங்களா? அந்த லாமையும் இந்த அலிஃபையும் விட்டுறணும். புரியுதுங்களா? நஸ்ஸு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அடுத்தது பாருங்க, ஹ இருக்கு, அடுத்ததாக அலிஃப் இருக்குது, பக்கத்தில் ஒரு அலிஃப் இருக்குது, அடுத்ததாக ஒரு லாம் இருக்குது. இப்போ நமக்கு இதில் எதுலெல்லாம் ஹரக்கத்து இருக்குது? இந்த ஹால ஒரு ஹரக்கத்து இருக்குது, இந்த லாமில் ஒரு ஹரக்கத்து இருக்குது. இந்த ரெண்டு அலிஃபுக்குமே எந்த ஹரக்கத்தும் இல்லை, சுக்கூனும் இல்லை, ஜபரும் எதுவுமே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ரெண்டு அலிஃபையும் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு இந்த ஹாவை வந்து இந்த லாமில் சேர்த்து இந்த ஹாவை நாமே மட்டும்தான் என்ன செய்யணும்? நம்ம உச்சரிக்கணும். அப்போது ஹ இல் ல ஹல்ல அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? புரியுதுங்களா நான் சொல்லி கொடுத்தது? கிளியராக புரியுதா? புரியுதா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்தது மூ மீம் இருக்குது, வாவு இருக்குது, அலிஃப் இருக்குது, இன்னொரு அலிஃப் இருக்குது, அடுத்ததாக ஒரு லாமு, ஒரு ஸ்வாது. சரிங்களா? அப்போ எத்தனை எழுத்து இருக்குது? 1 2 3 4 5 6. 6 எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த 6 எழுத்துக்களில் இந்த மீமுக்கும் ஸ்வாதுக்கும் மட்டும்தான் ஹரக்கத்து இருக்குது. இடையில இருக்கக்கூடிய இந்த 4 எழுத்துக்களுக்கும் என்ன இல்லை? ஹரக்கத்துகள் எதுவுமே இல்லை. அப்போ அந்த 4 எழுத்துக்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. இந்த 4 எழுத்துக்களையும் நம்ம விட்டுட்டு மீமையும் இந்த ஸ்வாதையும் மட்டும்தான் என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்போ எப்படி ஓதணும்? கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, பரவாயில்ல, புத்திசாலிங்களா இருக்கீங்க எல்லாருமே. கரெக்டாக எல்லாத்தையுமே பக்குன்னு பிடிச்சிக்கிறீங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா, வெரி குட், வெரி குட். இப்போ இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும்? மு எஸ் ஸ்வ முஸ்வ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். இடையில இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் நம்ம விட்டுறணும். இந்த மீமையும் ஸ்வாதையும் மட்டும் நம்ம உச்சரிச்சுட்டு முஸ்வ அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இப்போ இது எப்படி சொல்லணும்? கேஃப் இருக்குது, அலிஃப் இருக்குது, லாமு, அடுத்ததாக ஒரு தால். அப்போ என்ன செய்யணும்? இந்த அலிஃபையும் இந்த லாமையும் விட்டுறணும். ஏன்னா அலிஃபுக்கும் லாமுக்கும் எந்த விதமான ஹரக்கத்துமே வைக்கலை. அதனால நம்ம இந்த அலிஃபையும் லாமையும் விட்டுட்டு இந்த கேஃப் ப்ளஸ் தால் இது ரெண்டும் நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். க இ தி கத்தி. இப்போ அடுத்தது நீங்கள் சொல்ல போகிறீங்களா? அப்படியா, உங்களுக்கே தெரியுமா? வெரி குட், மாஷா அல்லா. அப்போ சொல்லுங்க பார்ப்போம், இது எப்படி உச்சரிக்கணும்? கரெக்டாக சொல்லுங்க, ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, அழகாக சொல்லிட்டீங்களே. Very good, very good, super super, very good, keep it up. நல்லா சூப்பராக சொல்லிட்டீங்க. எப்படி சொல்லுவோமா நம்ம இருக்கா? நான் சொல்லித் தருவேன், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? தப்பாக சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது, நம்ம திருத்திக்கலாம். இன்ஷா அல்லா. இப்போ இங்கே என்ன இருக்குது? ஹ இருக்குது, அடுத்ததாக ஒரு அலிஃப் இருக்குது, அடுத்ததாக ஒரு அலிஃப் இருக்குது, அடுத்ததாக ஒரு லாம் இருக்குது, அடுத்ததாக நூன் இருக்குது. அப்போது இந்த ஹாக்கு ஜபர் வச்சுருக்காங்க, நூனுக்கு சத்து வச்சு ஜபர் வச்சுருக்காங்க. என்னாச்சு? இந்த ஊடாக்கில் இருக்கிற அந்த அலிஃபுக்கும் இந்த அலிஃபுக்கும் லாமுக்கும் மட்டும் எந்த ஹரக்கத்துமே இல்லை.
அப்போ நம்ம அதை என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ஹாவையும் நூனையும் மட்டும்தான் நம்ம உச்சரிக்கணும். அப்போ என்ன சொல்லணும்? ஹன்ன அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன், பயனாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அங்கே லைக் மாதிரி காட்டுவாங்க, அதை லைக் போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். நீங்கள் எப்படி பயனடைகிறீங்களோ அதே போல் மற்றவங்களும் பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். மறந்துடாதீங்க, சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாமாப்பா? வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, சீக்கிரமாக பார்ப்போம். அடுத்தது இது சொல்கிறீங்களா நீங்கள்? சொல்லுங்க பார்ப்போம். மாஷா அல்லா, டக்குன்னு சொல்லிட்டீங்களே, பரவாயில்லையே, வெரி குட். இப்போது இங்கே என்ன இருக்குது? நூன் இருக்குது, அடுத்ததான் அலிஃப் இருக்குது, அடுத்ததான் லாம் இருக்குது, அடுத்ததான் ரா இருக்குது. அப்போது நூனுக்கு ஜபர் இருக்குது, ராக்கு ஒரு சத்து வச்சு ஜேர் வச்சுருக்காங்க. அப்போ இடையில இருக்கக்கூடிய இந்த அலிஃபுக்கும் லாமுக்கும் என்ன இல்லை? எந்த ஹரக்கத்துமே இல்லை. அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? உச்சரிக்க கூடாது. உச்சரிக்காமல் அதை ரெண்டையும் நம்ம விட்டுட்டு இந்த நூன் என்ன செய்யணும்? நூனையும் இந்த ராவை மட்டும் நம்ம உச்சரிக்கணும். அப்போது ந இர் ரி, ந ரி அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? இது சொல்லுங்க, எப்படி சொல்லணும்? மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. உ இஸ் ஜ, உஸ்ஸ. இந்த அலிஃபு அலிஃபு லாமு இது எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு இந்த வாவையும் ஜாவையும் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இதில் என்னெல்லாம் இருக்குது? ஒரு வாவு இருக்குது, ஒரு ஹம்சா இருக்குது, ஒரு நூன் இருக்குது. அப்போது இங்கே எதுக்கு வந்து நம்ம பேச வச்சுருக்காங்க? வாவுக்கு வச்சுருக்காங்களா இல்லை ஹம்சாக்கு வச்சுருக்காங்களா? கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, கரெக்டுங்க. ஹம்சாக்கு தான் என்ன செஞ்சுருக்காங்க? பேச வச்சுருக்காங்க. வாவுக்கு எந்த ஹரக்கத்துமே வைக்கல. அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? வாவை உச்சரிக்கக்கூடாது. வாவை நம்ம விட்டுட்டு ஹம்சாவையும் நூனையும் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்போ என்ன சொல்லணும்? உன்ன அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்தது பார்ப்போமா? இங்கே ஃபா இருக்குது, இங்கே யா இருக்குது, அலிஃப் இருக்குது, லாம் இருக்குது, சீன் இருக்குது. இந்த யா இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம உச்சரிக்கலாமா உச்சரிக்கக்கூடாதா? கரெக்டாக சொல்லுங்கள். ஏன் உச்சரிக்கக்கூடாது அதையும் சொல்லுங்கள். மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. யாருக்கு கீழே வந்து 2 புள்ளி வைப்பாங்க இல்லையா, அந்த புள்ளி இந்த இடத்துல இல்லை, அதனால் நம்ம உச்சரிக்கக்கூடாது யாவை. சரிங்களா? ஃபா இருக்கா, ஃபாக்கு ஜேர் வச்சுருக்காங்க. அலிஃபுக்கு லாமுக்கு யாக்கு எதுவுமே வைக்கல, யாக்கு புள்ளியுமே வைக்கல. அப்போ நம்ம அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. இந்த ஃபாவையும் சீனையும் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்போ எப்படி சொல்லணும்? ஃபிஸ்ஸ அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? ஓகே, போதும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இதோட போதும். மணி ஆயிட்டு, ஆல்ரெடி 9 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இங்கே பார்க்கலாம். சரிங்களா? ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.